யாரும் வெளியிடலை, ரெண்டு பேரும் மாறி மாறி வெளியிட்டுக்கிறாங்க. அதனாலதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் பண்றதுனால வன்னியர்கள் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, ஜாக்கிரதையா இருங்கன்னு சொன்னேன்.
போயிட்டாங்களா?
விலகி போவாங்கன்னு நான் சொல்றேன். போகணும்னு தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். உங்களை வச்சுக்கிட்டு பகடக்காயா வச்சுக்கிட்டு அப்பாவும் பிள்ளையும் இப்படி பொது வெளியில சுயநலத்துக்காக அடிச்சுக்கிட்டாங்கன்னா நான் யார் பக்கமும் சாயலை. நியாயம் நான் கடவுளுக்கு தெரியட்டும், ரெண்டு பேரும் உட்காந்து பேசட்டும், நல்லா இருக்கணும் தான் நான் சொல்றேன். 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த தமிழ் சமூகத்துக்கு ராமதாஸ் செஞ்ச பங்களிப்புன்னு ஒண்ணு இருக்கு. சமூக நீதியை மையப்படுத்தி சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சா ராமதாஸின் பங்களிப்பும் இருக்கு. அவர் அவமானப்படக்கூடாது, அவர் ஆரம்பித்த இயக்கம் பலவீனப்படக்கூடாதுங்கிற அந்த அடிப்படையில சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்கன்னு சொன்னோம். அது ரெண்டு பேருமே செய்யறதை விட்டுட்டு, அதை பத்தி யோசிக்கிறத விட்டு திமுக சூழ்ச்சி செய்கிறது, பிஜேபி அன்புமணியை வளைக்கிறது, ராமதாஸை திமுக வளைக்கிறது. யாரு காதுல சார் பூ சுத்துறீங்க? வன்னியர்கள் காதுல நீங்க காது குத்தணும்னு நினைக்கிறீங்க. வன்னியர்கள் முட்டாள்கள் அல்ல. இந்த உண்மையை முதல்ல ராமதாசும் அன்புமணி புரிஞ்சுக்கணும். நீங்கள் அமைதியாக இருந்து சமாதானமா போனா உங்களுக்கு உங்கள் இயக்கத்துக்கு நல்லது. இல்லை என்றால் நீங்கள் அம்பலப்படுவீர்கள், அவமானப்படுத்தப்படுவீர்கள். இப்ப நீங்க ரெண்டு பேர் தான் பண்ணிக்கிறீங்க.
ம்.
எதிர்காலத்துல வன்னியர்களே உங்க முகத்துல கரிய பூசுவாங்க. அந்த நிலைமையை ஏற்படுத்திடாதீங்க.
இல்ல.
இந்த இயக்கமும் தமிழ்நாட்டுக்கு தேவை.